Welcome to Banumathyguru kitchen. இப்போ நம்ம திணை உப்புமா பண்ண போகிறோம். திணையில் உப்புமா பண்ணுறதுக்கு திணையை ஏற்கனவே சோக் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து நம்ம அதிகமான நேரம் ஊற போட்டால் ரொம்ப நல்லது. 8 ஹவர்ஸ் ஆகுது. முடியாதவங்க கொஞ்சம் முன்னாடியாவது ஊற போட்டுக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். திணை உப்புமா வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அவ்வளோ ஃபுல் அயன் இருக்குது. இப்போது கொஞ்சம் எண்ணெய் விட்டாச்சு. ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகை பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு இதுவும் நல்லா செவக்கட்டும். பச்சை மிளகா 2 போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா திணை வந்து ஒரு 150 கிராம்ஸ் தான் ஊற போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். 150 கிராம்ஸ் அப்படின்றதுனால அளவு கம்மி. அதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். ஏன்னா அதிகமாகிட்டா சாப்பிட முடியாது, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு மடங்கு திணைனாக்கா 2 மடங்கு தண்ணி. நம்ம எதில் எடுக்கிறோமோ அதுலேயே ஒரு 1:2. நான் வந்து இது வந்து 150 கிராம்ஸ் அளவுள்ள ஒரு டம்ளர். இதில் வந்து ஒரு டம்ளர் இதை சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே இது நல்லா கழுவி ஊற போட்டிருக்கிறதுனால இதில் வந்து அதுக்கு தேவையான ஒரு மடங்கு தண்ணி இருக்குது. அதனால நான் ஒரு மடங்கு தண்ணி தான் இப்போ வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஊற வச்ச தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது 2 மடங்கு தண்ணி ஆயிடுச்சு. இது நல்லா தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து திணை ஊறி இருக்கிற திணையை வந்து இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா கிளறிட்டு நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சுட்டா பல பல பலன்னு நல்லா வெந்துடும். ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். திணை நல்லா வெந்திருக்கு. இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவல், ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் துருவல் இதுக்கு சேர்த்தாக்க. தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இதுவும் ஆட் பண்ணிட்டாக்க திணை உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு ஆரோக்கியமான உப்புமா ரெடி.